என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் சொல்கின்ற செய்தியினை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்தவர் இப்போது உன்னை பற்றி தான் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, அவருக்கு இப்போது வாழ்க்கையின் மீது பயம் வந்துவிட்டது. அது எதனால்? தனக்கு இதற்கு மேல் வாழ்க்கை இல்லை என்ற ஒரு மரண பயம் வந்து விட்டதல்லவா? இந்த அளவிற்கு உனக்கு செய்வினை செய்தவருக்கு மரண பயம் வருவதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்படி இவர்களுக்கு இது போன்று பயம் வந்துவிட்டது? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இவர்களின் வாழ்க்கையில் கட்டாயமாக நடந்திருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் இவர்களின் வாழ்க்கையில் நடந்து இவர்கள் நிச்சயமாக மேலும் மேலும் துன்பப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி அம்மா பல உணர்வுகளையும் உனக்குள் நான் தந்திருக்கின்றேன். சில மனிதர்களின் கெட்ட எண்ணங்களை உனக்கு சொல்லியிருக்கிறேன். எப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற வழிகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கு மரண பயம் வந்திருக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இது போன்று செய்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த தருணமும் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்து சொல்ல வேண்டிய தருணமாக மாறிவிட்டது. என் குழந்தையே, ஏதோ ஒரு சம்பவம் நேற்று இரவு நடந்திருக்கிறது. அதன் பிறகு உனக்கு செய்வினைகள் செய்தவர் பயந்து ஓடி இருக்கிறார்கள். மரண பயத்தோடு இனி உன்னை எந்த காலத்திலும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணமும் அவர்களுக்குள் உருவாக்கி இருக்கிறது. என்ன நடந்தது, எது நடந்தது என்பதை உன் வாழ்க்கையில் சேவினைகளை செய்ய நினைத்த இவர்கள் யார், இவர்கள் செய்த சேவினையால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்கு எத்தனையோ துன்பங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். எப்போதும் உனக்கு வாழ்க்கையில் சோதனை கொடுக்க வேண்டும், நீ சிரிக்க கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர்கள் அல்லவா? இப்போது என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நீ யோசித்த போது இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளும் நான் உன்னுடைய நினைவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்துதான் நீ வந்திருக்கின்றாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டிதான் இந்த வாழ்க்கையை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
உடன் இருந்தவர்கள் செய்த துரோகங்களும் உடன் இருந்து கொண்டே உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் நிச்சயமாக உனக்கு வேதனையை கொடுத்திருப்பது உண்மையல்லவா என்று எனக்கு நன்றாக தெரியும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் போது எப்போதும் என் பிள்ளை நீ அதை சாதகமாக மாற்றியிருக்கின்றாய் என்பதையும், எவ்வளவுதான் நீ ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலும், இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தினாலும், வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறவர்கள் உன்னை விட்டு விலகி செல்வது கிடையாது. அவர்கள் எப்போதும் உன்னோடு தான் இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அது என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக உன் வராகி அம்மா உனக்கு எடுத்து சொல்ல எந்த நேரத்திலும் தயாராக இருக்கிறேன். நான் ஒரு நொடி பொழுதில் உன்னை விட்டதில்லை, உன்னை கைவிட்டதும் நினைத்ததில்லை. நீ எப்போதும் போல இந்த வாழ்க்கை எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைத்து என்ற ஆசை நீ என்ற ஆசையோடு நினைக்கின்ற அத்தனை காரியங்களையும் சரியாக செய்து கொண்டிருப்பாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அம்மா உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்தேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக உருவாக்கி கொடுப்பேன். செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களை எல்லாம் என் பிள்ளை இந்த அம்மா அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேனா? என்ன ஒருவருக்கொருவர் செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதனை தடுத்து நிறுத்துவாயானால், அல்லது செய்யாதே என்று சொல்வது இந்த அம்மாவின் வேலை அல்லவா? ஏனென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு தான் செய்கிறார்கள் என்பதையும் நானும் பார்க்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு நான் ஆரம்பத்திலே தடை சொல்லிவிட்டோம். ஆனால் இவர்கள் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள், இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் அதை செய்யும் போது அம்மா தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் அது வந்து சேராமல் இருக்க அத்தனை வழிகளையும் நான் உனக்கு உருவாக்கி இருந்தேன் என்பதனால் அப்படி நான் உருவாக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். என்றோ உன்னை இவர்கள் பதம் பார்த்திருப்பார்கள். ஆனால் எப்படியாவது நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருப்பாய் அல்லவா?
அப்படி இருக்கும்போது அதுவெல்லாம் உனக்கு சரியாக தான் கிடைத்திருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, செய்வினைகள் எல்லாம் உனக்கு இல்லத்தின் வாசலில்தான் நின்று கொண்டிருக்கிறது. எதுவுமே உன் இல்லத்தில் நெருங்க உன் வராகியம்மா அனுமதிக்கவில்லை. எதனால் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடந்திருக்கின்றது. உன்னை அழிக்க நினைத்ததும் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்ததும் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை உன்னை நினைத்தும் வாழக்கூடாது என்று நினைத்தது. இப்போது உன் காலடியில் விழுந்து மண்டிவிட சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. உன்னை நோக்கி வந்த செய்வினைகள் எல்லாம் அத்தனை செய்வினைகளையும் ஒன்று சேர்த்து செய்தவர்க்கே திரும்பி அனுப்பியிருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு செய்வினை ஒருவருக்கு செய்யும் போது அது மீண்டுமே அவர்களுக்கு திரும்ப செல்கிறது. அப்படி என்றால் என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். செய்வினைகளை செய்தவர்களை சென்று சேர்த்தால் கூட அது இந்த அளவிற்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் யார் செய்தாலோ அவர்களை சென்று தாக்கும் போது இனி எப்போதுமே ஒருபோதும் அவர்களால் இந்த வாழ்க்கையை வாழ முடியாத அளவிற்கு கஷ்டங்களை தேடி வரும். ஒருபோதும் அவர்களால் இந்த குழந்தை இது போன்ற உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு எந்த துன்பங்களும் வராது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே சோதனைகளை கொடுத்தவர்கள், இந்த வாழ்க்கையில் சேவினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்தவர்கள், இப்போது உனக்கு என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவர்கள் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இத்தனை காலமும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இத்தனை காலமும் இனிமேல் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் கட்டாயம் நீ உணர வேண்டும். உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கும் போது இந்த செய்வினைகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்து விடாது என்பது உண்மைதானே? அப்படியானால் நேற்று இரவு இந்த செய்வினைகளை விரட்டி அடித்த இந்த அம்மா மீண்டும் உன் பக்கம் திரும்பி வர முடியாதபடிக்கு அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள். செய்வதற்கே அது திரும்ப சென்று இப்போது அவர்களுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது. ஆனால் என்ன தெரியுமா, அவர்களுக்கு ஆரம்பத்தில் தெரியவில்லை இதுதான் நாம் செய்த செய்வினை நமக்கே வந்திருக்கிறது என்று. அதனால் அது கொடுத்த தண்டனையும் அது காட்டிய பயமும் அவர்களுக்கு உணர்த்தி விட்டது, இது அவர்கள் அனுப்பியதுதான் என்று. அவர்கள் உனக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் இந்த செய்வினைகள் அவர்களுக்கு செய்துவிட்டது என்பதுதான் உண்மை. மரண பயணத்தை காட்ட வேண்டிய சூழ்நிலை எதனால் வந்தது என்று தெரியுமா? இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் போது ஒரு துளியனும் அவர்கள் யோசிக்கவில்லை. நான் இது போன்று செய்கிறோமோ, இதனால் இவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக கேள்விக்குறியாகுமே, இவர்கள் மிகுந்த வேதனைப்படுவார்களே என்று சிந்திக்கவில்லை. அடுத்தவர்களுக்கு என்ன நடந்தால் நமக்கு என்ன என்று இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை அவர்களுக்கு தெரியும் போது, இது மட்டுமல்ல என் குழந்தை, உன்னுடைய குலதெய்வம் உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்று யாரெல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து செய்த விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருந்த பல பிரச்சனைகளை உன் குலதெய்வமும் உன் இஷ்ட தெய்வமும் நானும் சேர்த்து அதை தடுத்து நிறுத்துவோம். உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை விரட்டி அடித்தோம். இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்பி வரக்கூடாது. இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க கூடாது. இனிமேல் கனவிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க இவர்கள் நினைக்க கூடாது என்பதை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த வேலையை நான் செய்து கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, எப்போதும் இதை நீ புரிந்து கொண்டு இப்போது உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்த ஒருவரின் ஆட்டம் அடங்கியிருக்கின்றதல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னோடு இந்த வராகி அம்மா நான் பயணிக்கின்ற இந்த தருணத்தில் எந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை தரக்கூடாது. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் உனக்கு வந்துவிட்டதாக நினைத்து என் பிள்ளை ஒருபோதும் நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு நடக்கின்ற எல்லாமே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தோற்று போக மாட்டாய். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுக்காது. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த உண்மைக்காகவும் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் உன் அம்மாவின் துணையும் உன் குலதெய்வத்தின் துணையும் உன் இஷ்ட தெய்வத்தின் துணையும் என்றும் உனக்கு நிறைந்திருக்கும். உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும்.